நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் உயர்தர கல்வி, இதுதான் திராவிட மாடல் அரசின் கல்விக் கொள்கை என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலக கலையரங்கில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டார். இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் அன்பில் மகேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
தமிழ்நாட்டின் மாநில கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தமிழ்நாட்டை கல்வியில் உலகளாவிய முன்னோடியாக மாற்றும், தமிழ்நாட்டின் கல்வி எதிர்காலத்திற்கு ஒரு திசை வழி காட்டும்.
பின்னர் விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர் ஸ்டாலின், பள்ளி மாணவர்கள் இளைஞர்களை பார்த்தாலே புதிய எனர்ஜி வந்துவிடும் என்று தெரிவித்தார்.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையும் இளைஞர்களும் பார்த்தாலே ஒரு புதிய எனர்ஜி வந்துடும். உங்க வயசுல என்ஜாயும் பண்ணலாம், நல்லா படிச்சு சாதிச்சு மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் மாறலாம். அப்படி எடுத்துக்காட்டா மாறி இருக்கக்கூடிய உங்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன்.
இருமொழி கொள்கைதான் நமது உறுதியான கொள்கை என்றும், அறிவியலுக்கு புறம்பான பிற்போக்கு சிந்தனைகள் பள்ளிகளில் நுழைய அனுமதிக்க மாட்டோம் எனவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டுக்குன்னு எல்லாத்தையும் ஒரு யூனிக் கேரக்டர் இருக்கு, முற்போக்கான சிந்தனை இருக்கு. அதை அடிப்படையாக வச்சு எதிர்காலத்துக்கு தேவையான தொலைநோக்கு பார்வையோடவும் இந்த கல்விக் கொள்கையை உருவாக்கி இருக்கிறோம். கல்வியோட உடற்பயிற்சியும் இணைக்கப்படும். தாய்மொழி தமிழ் நம்மோட அடையாளமா பெருமிதமா இருக்கும். முக்கியமா தமிழும் ஆங்கிலமும் என்கிற இருமொழி கொள்கைதான் நம்முடைய உறுதியான கொள்கையாக இருக்கும். மீண்டும் சொல்றேன், இருமொழி கொள்கைதான் நம்முடைய உறுதியான கொள்கை. அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் உயர்தர கல்வி, இதுதான் நம்ம திராவிட மாடல் அரசுடைய கல்விக் கொள்கை. நீங்க விரும்புகிற கல்வியை பெறுவதற்கான வாசலை நம்ம கல்விக் கொள்கை திறந்து வைக்கும். சமத்துவ கல்வியை உருவாக்குவோம், அறிவு கல்வியை அறிமுகம் செய்வோம். முக்கியமா அது பகுத்தறிவு கல்வியாக இருக்கும். அறிவியலுக்கு புறமான பிற்போக்கு சிந்தனைகள் பள்ளிகளில் நுழைய அனுமதிக்க மாட்டோம்.
முன்னதாக இவ்விழாவில் முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களுக்கு செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் மடிக்கணினிகளை முதலமைச்சர் வழங்கினார்.
நடப்பு கல்வியாண்டு முதல் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்படுவதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்தார்.
ஒரு தலைமுறை மட்டும் கிடையாது, இன்னும் ஏழு ஏழு தலைமுறை. இன்னைக்கு இந்த குழந்தைங்க இன்னைக்கு வந்து ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் போய் ஜாயின் பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தைங்க கொஞ்சம் நினச்சி பாருங்க, அந்த குழந்தையோடைய தலைமுறை எப்படி மாறப்போகுதுன்னு பாருங்க. இவங்களை இவங்களை காரணம் காமிச்சு இந்த பிள்ளைங்களோட கொள்ளு பேத்தி கொள்ளு பேரெல்லாம் சொல்லி எங்கள் தாத்தா எங்கே தெரியுமா படிச்சார், ஐஐடியில் படிச்சார் அந்த காலத்துலையும். அப்போ எத்தனை தலைமுறையை கடந்து இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க நம்ம கொண்டு போகுது. இதற்கெல்லாம் காரணம் ஒன்றே ஒன்று தான். இன்னைக்கு நாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற நம்முடைய திராவிட மாடல் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற நாங்கள் இப்போ நாங்கள் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி அப்படிங்கிறது. இதை தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், நான் உங்கள் மூலமாகவே சொல்கிறேன், மற்ற ஸ்டேட்டும் சரி, இந்தியாவுக்கு மற்ற ஸ்டேட்ஸும் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு பாலிசி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் இந்த இப்போ குழந்தைங்க தான் ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் போனாங்க, அதன் பிறகு அது வந்து இரநூத்தி எழுபத்தி நாலு ஆச்சு, அப்போ அறுநூத்தி இருபத்தெட்டு ஆச்சு, இன்னைக்கு தொள்ளாயிரத்தி ஒரு குழந்தைங்க போயிட்டாங்க இன்னைக்கு. ஸோ இந்த மாதிரி மற்ற ஸ்டேட்ஸ்லையும் வாங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். அதனால தான் அடிக்கடி சொல்கிறோம், இங்கே தமிழ்நாட்டில் படிக்கிற பிள்ளைங்க மட்டும் எங்கள் பிள்ளைங்களா பார்க்கல, யூபியில் படிக்கிற பிள்ளைங்களும் எங்கள் பிள்ளைங்க தான், பீகாரில் படிக்கிற பிள்ளைங்க எங்கள் பிள்ளைங்க தான். தயவு செஞ்சு உங்களுக்கான பாலிசி, உங்களுடைய ஸ்டேட் ஸ்பெசிஃபிக்காக உங்களோட ஸ்டேட் சென்டிமெண்ட் என்ன, உங்களுடைய கலாச்சாரம் என்ன சொல்லித்தரும், உங்களோட மொழி உங்களுக்கு என்ன சொல்லித் தருதோ அதை உயர்த்தி பிடிங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்களும் இந்த மாதிரி நல்ல ஒரு பிள்ளைங்களை நீங்கள்
சார், பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்துன்னு முடிவு எடுத்திருக்கோம். இது என்ன, எதனால இது பேர ஒரு முடிவு எடுத்தோம்?
குழந்தைங்களுக்கு வந்து அதுக்கான அந்த ப்ரெஷர் கொடுக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் டென்த்தில் நம்ம வந்து ஒரு பப்ளிக் எக்ஸாம் நம்ம வைக்கிறோம் நாங்கள். அதன் பிறகு லெவன்த் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முழுமையாக அந்த இதை ஃபாலோ பண்ணுறதுக்கான இது வந்துட்டாங்க அதில். ஸோ அந்த கான்செப்ட் கற்றுக்கிட்டா தான் அவங்க அந்த குழந்தைங்க வந்து டுவெல்த்துக்கு போக முடியுங்கிற ஒரு நிலைமைக்கு இப்போ சிஸ்டம் நம்ம கொண்டு வந்துட்டோம். ஸோ அப்படி வரும்போது தொடர்ந்து ஒரு மூன்று ஆண்டுகளும் தொடர்ந்து அந்த குழந்தைங்களை வந்து அந்த பப்ளிக் எக்ஸாம் ஃபியர்லேயே அவங்க வச்சுக்க வேண்டாம். ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் எங்களை ஒன் ஆஃப் the ஒரு இதை நாங்கள் பார்க்கணும் நாங்கள். ஸோ அந்த ஃபியர் இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். பட் என்இபியில் மூணாம் வகுப்புலேயே அந்த ஃபியர் இருக்குன்னு அவங்க ஆசைப்படுறாங்க.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.